Hey friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுறா புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் சுறாவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, வாஷ் பண்ணதும் தண்ணி ஊற்றி மஞ்சள் போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. அந்த ஸ்கின் வந்து பீல் ஆகிற வரைக்கும் அது கொதிக்க வச்சாலே அது போதும். அப்புறம் அதில் இருக்க தண்ணியெலாம் வடிகட்டிட்டு வேறு நல்ல தண்ணியோ இல்லைனா சூடு ஆறுனதும் இந்த மாதிரி அந்த ஸ்கின்னெல்லாம் பிரித்து வச்சுக்கோங்க. பிரித்து தனியாக ஒரு கடாயில் வச்சுட்டு அதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு தேவையான அளவு, இந்த ஃபிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது தனியாக எடுத்து வச்சுட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருள் 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், 2 துண்டு இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, பூண்டு நீங்கள் இதில் பூண்டு நிறையா சேர்த்தாதான் ரொம்ப நல்லாவே இருக்கும், இது டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ பூண்டு வந்து ஒரு பூண்டு ஃபுல்லாகவே உரித்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் அந்த பூண்டு அதில் போட்டுட்டு அது நல்லா செவக்கட்டும். ஓரளவுக்கு செவந்ததும் நம்ம வச்சுருக்க அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி அது மூணுத்தையும் இதில் போட்டு நல்லா வதங்கட்டும். இப்போது இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி அந்த ஃபிஷ்ஷில் வந்து நீங்கள் உப்பு போட்டிருப்பீங்க, அதனால அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதுக்கும் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதங்கட்டோன்னு கலரி விட்டுட்டே இருங்க. இந்த நான்வெஜ் பொறுத்த வரைக்கும் நிறைய எண்ணெய் ஊற்றணும். இப்போ கருவேப்பிலை போட்டு நீங்கள் பிசைஞ்சு எடுத்து வச்சுருப்பீங்கள்ல சொரா, அதையும் இதில் போட்டு நல்லா வதங்கணும். அதுக்கு இந்த சொறா புட்டில் நிறைய நல்ல விஷயம் இருக்குது. இதில் வந்து இருக்க விட்டமின் பி அண்ட் மினரல்ஸ்னால் selenium, phosphorus, magnesium, iron, zinc, copper, calcium, இது எல்லாமே ஓவரால் ஹெல்த்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதோட இதில் இருக்கிற ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸு நம்மளோட பிபியை ரெகுலேட் பண்ணுறது மூலமாக ஹார்ட்டை நார்மலாக வச்சுக்கவும், உடம்புல இருக்க இன்ஃப்ளமேஷனை குறைச்சி ஸ்கின்ல இருக்க ஹைட்ரேஷனை இம்ப்ரூவ் பண்ணுது அண்ட் பிரெயின் ஃபங்க்ஷனையும் இது இம்ப்ரூவ் பண்ணுது. இது வந்து ஹை ப்ரோட்டீன் இருக்குது இதில், அதால் இந்த மசில் க்ரோத் அண்ட் டிஷ்யூ ரிப்பேருக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதில் இருக்கிற கேலரி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு இந்த ஃபிஷ்ஷை ஒரு ஆப்ஷனாகவே எடுத்துக்கிறாங்க. அதோட இந்த பிரெஸ்ட் ஃபீடிங் மதர்ஸ்க்கு பால் சொரா சாப்பிட்றதுனால தாய்ப்பால் சுரக்கும்னு சொல்லுவாங்க. இதில் மெர்க்குரி இருக்கிறதால வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்டா நல்லது. நிறைய எடுத்துக்கிறது ரெஃபரபிள் இல்லை. இந்த சொறால நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் சுறா புட்டு ரெடி. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.